வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. இப்படியே மூன்று பேரும் சந்தோஷமாக தங்களது வீட்டிற்கு வந்து சேர ஹாலிலேயே அமர்ந்து கொண்டிருந்த பிரேமா இவர்களை பார்த்தவுடன், வாங்க வாங்க, என்னக்கா போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சா என்றதும், ஆமா பிரேமா, நல்லபடியா சூப்பராவே முடிஞ்சது என்று மட்டும் கூறினார். ஆனால் பிரேமாவும் அதற்கு மேல் எதுவும் கேட்கவில்லை. சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக தன்னுடைய அக்கா தன்னிடம் சொல்வார் என்று தெரிந்ததனால் அவர் அமைதியாகவே இருந்துவிட்டார். பிறகு மெதுவாக பேச்சை தொடங்கினார். அக்கா, நாங்களும் எங்க வீட்டுக்கு கிளம்பி போலாம்னு இருக்கோம் என்றதும் ரேகாவின் முகம் வாடுவதை பிரபாவதி கவனித்தார். உடனே, என்ன பிரேமா, நீயும் இப்படி உடனே போகணும்னு ஏன் அவசரப்படுற? இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே தான் இரேண்டி. என்னக்கா, அங்க வீடுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அங்கேயும் போய் புழங்கணுமே, இங்கேயே பர்மனண்டா இருக்க முடியாது இல்லக்கா என்றார். அதெல்லாம் சரிதான், நான் சொல்றேன்ல, அட்லீஸ்ட் கொஞ்ச நாளாவது நீ இரு பிரேமா என்று கூறியதும் உடனே கேசவன் வந்து, என்ன நீ நீங்க இப்படி சொல்றீங்க? அப்போ எப்பதான் நாங்க எங்க வீட்டுக்கு போறது? என்ன தம்பி நீங்க உங்க வீடு எங்க வீடுன்னெல்லாம் பிரிச்சு பேசுறீங்க? எல்லாம் நம்ம வீடு தானே. இப்போ இங்க இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல அண்ணி, ஆனா என்னைக்கா இருந்தாலும் போய் தானே ஆகணும். நான் போக வேணான்னு சொல்லலையே, கொஞ்சம் பொறுமையா போலாம்னு தானே சொல்றேன் என்று கூறினார். பிரேமா பின்பு எதுவுமே பேசவில்லை, அமைதியாகவே இருந்தார். அப்பொழுது சூர்யா, சித்தி, அம்மா தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, பிளீஸ் இங்கதான் இருங்களேன் என்றான். சரிப்பா, நீ சொல்ற, நானும் கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கேன், அதுக்கப்புறமா மறுபடியும் எங்க வீட்டுக்கு போறேன் என்று கூறியதும் உடனே சூர்யா, சரிங்கம்மா, அப்போ நான் ஆபீஸ் கிளம்புறேன். சரிப்பா, பார்த்து போயிட்டு வா என்றதும் நவீனும், அண்ணா நானும் வரேன், வாடா மணியாச்சு போலாம் என்றான். பிறகு அனைவரையும் பார்த்து, சரி நாங்க ஆபீஸ் போயிட்டு வரோம், ரேகா வரேன். சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க என்று கூற அவர்கள் இருவரும் புறப்பட்டு ஆபீஸிற்கு சென்றனர். காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கமலியிடமிருந்து அவனுக்கு போன் வந்தது. போனை பார்த்த சூர்யா அமைதியாக காரை டிரைவ் செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது நவீன், அண்ணா அண்ணி தான் போன் பண்றாங்க, எடுத்து பேசுங்க. இல்லடா இருக்கட்டும், நான் ஆபீஸ் போயிட்டே பேசிக்கிறேன், இப்பதான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன்ல என்றான். ஒண்ணுமே பிரச்சனை இல்ல, நீங்க அப்படி ஒரு ஓரமா நிறுத்துங்க, நான் டிரைவ் பண்றேன், நீங்க அண்ணி கூட பேசுங்க. அவ்வளவு எமர்ஜென்சிலாம் இல்லடா, நான் ஆபீஸ் போயிட்டே பேசுறேன் என்றதும் ஒரு நிமிடம் அமைதியாக வந்தவன் பின்பு சூர்யாவிடம் மெதுவாக, அண்ணா அன்னைக்கு உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
என்னடா இப்படி எல்லாம் கேக்குற? இல்ல அண்ணி இங்க இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்கல்ல, ஒருவேளை அந்த கோவத்துல நீங்க இருக்கீங்களோன்னு நான் நினைச்சேன். ச்சே ச்சே, அதுல எனக்கு ஒரு துளி கோபம் கூட இல்லடா. அதுல எனக்கு நிறைய வருத்தம் மட்டும்தான் பாக்கி இருக்கு. அதுவும் கமலியை பிரிஞ்சு இருப்பேன்ற வருத்தம் தான். சரி, அப்போ பெரியம்மா சொன்ன மாதிரியே ஈவினிங் ஆபீஸ் முடிஞ்சு அண்ணிய போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறீங்களா? பார்க்கலாம்டா, வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வீட்டுக்கு எப்ப கிளம்புறதுன்றதையே முடிவு பண்ண முடியும். இப்பவே எப்படி முடிவு பண்றது என்று கூற பின்பு அவனும் அமைதியாகிவிட்டான். நேராக அலுவலகம் சென்றவர்கள் மீண்டும் வேலையில் ஆழ்ந்திருக்க அப்பொழுது கமலியிடம் இருந்து போன் வந்தது. போனை அட்டன் செய்த சூர்யா, ஹலோ கமலி என்றதும், சூர்யா என்ன நீங்க போன் பண்ண எடுக்கவே மாட்டீங்க? காலையில நான் உங்களுக்கு போன் பண்ண தெரியுமா? ஆமா கமலி, அப்போ நான் டிரைவிங்ல இருந்தேன், அதனாலதான் போன் எடுக்க முடியல. சரி, அப்போ ஆபீஸ் போயிட்டு போன் பண்ணலாம்ல? இங்க வந்த உடனே ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதை அட்டன் பண்ண வேண்டியதாகவும் போயிடுச்சு, அதனாலதான் போன் பண்ண முடியல. என்னவோ சூர்யா, இப்பெல்லாம் நீங்க நடந்துக்கிறது எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஏதோ என்னை விட்டு நீங்க ரொம்ப தூரமா தள்ளி போற மாதிரி ஃபீல் ஆகுது என்றதும், கமலி அப்படியெல்லாம் பேசாத, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசுற? அந்த மாதிரி எல்லாம் நான் நினைப்பேனா? ஆமா சூர்யா, நீங்க இப்ப நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது என்றாள். சரி சரி, நான் ஈவினிங் உன்னை பார்க்க வரேன், நீ இப்படியே கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்காத சரியா? அப்படின்னா இன்னைக்கு நைட்டு டின்னரு அம்மாவையே ப்ரிப்பேர் பண்ண சொல்றேன், நீங்க இங்கேயே சாப்பிட்டு போறீங்களா என்று ஆசையாக கேட்க ஒரு நிமிடம் யோசித்தவன் பின்பு சரி கமலி ஓகே என்று கூறிவிட்டு, அப்போ நான் போனை வைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்றதும் சரிங்க சூர்யா என்று போனை வைக்க போக, கமலி நீ சாப்பிட்டியா? அப்பா இப்ப வச்சவங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சே, சாப்பிட்டு சாப்பிட்டேன் என்று சலிப்போடு கூறினாள். மாத்திரையெல்லாம் கரெக்டா போடுறியாடி? ரொம்ப தான் அக்கறை உங்களுக்கு என் மேல. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டீங்க, நீங்களும் ஃபோன் பண்றது இல்ல. நான் ஃபோன் பண்ணி இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு, போனை வைக்க போகும்போது எதுவோ வேற வழி இல்லைன்னு கேட்கணுமேங்கிற மாதிரி இருக்குது என்றதும், கமலி இப்படியெல்லாம் பேசாதடி, எனக்கு மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாகுது தெரியுமா? போங்க சூர்யா, என் மனசு எவ்வளோ கஷ்டப்படுது அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. சரி நான் போனை வச்சிட்றேன், நீங்க ஈவினிங் வாங்க, நம்ம நேர்ல மீட் பண்ண போதே பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டாள். அவள் போனை வைத்த பிறகு சூர்யாவிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. கமலி, நான் உன்னை வேணும்னு அவாய்ட் பண்ணலடி, ஆனா உன்கிட்ட நான் ரொம்ப நெருக்கமா பேசிக்கிட்டு இருந்தா நான் என் மனசுல எதையுமே வச்சுக்க முடியாது, எல்லாத்தையுமே உளறிடுவேன். உனக்கான ஒரு சர்ப்ரைஸ்க்காகத்தானே இப்ப நானும் அம்மாவும் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அது முன்னாடியே உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுல என்னடி சர்ப்ரைஸ் இருக்கு? அதனாலதான் உன்னை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்கேன். அதுக்காக உன்னை விட்டு தூரமா போறேன்னு அர்த்தம் கிடையாது. கண்டதையும் போட்டு யோசிக்காத, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு என்று அவன் மனசுக்குள்ளேயே மானசீகமாக அவளிடம் மன்னிப்பு கேட்டு கொண்டான். பிறகு தனது வேலையில் ஆழ்ந்தவன் நேரம் போவது கூட தெரியாமல் வேலை செய்து கொண்டிருந்தான். மாலை நேரமானதும் நவீன், ஹனா மணியாச்சி, கிளம்பலாமா? கிளம்பணும்டா, நான் அப்படியே கமலிய போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வருவேன். It's okay Anna, no problem, நான் வேற வண்டி புக் பண்ணி போறேன் என்றான். வேற வண்டி எதுக்குடா, கம்பெனி காரு கீழே இருக்கும், டிரைவர் கிட்ட சொல்லி அதை எடுத்துட்டு போ, ஓகே என்றதும், நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் ஃபர்ஸ்ட் அண்ணிய பாத்துட்டு வாங்க என்று கூறினான். மிகவும் சந்தோஷமாக கீழே இறங்கி வந்த சூர்யா காரை ஸ்டார்ட் செய்து நேராக கடைக்கு சென்று கமலிக்கு பிடித்த அனைத்தையும் வாங்கினான். அதற்கு கூடவே நிறைய பழங்களையும் வாங்கிக் கொண்டு நேராக கமலியின் வீட்டிற்கு புறப்பட்டு சென்றான். அதே நேரம் ரேகா நவீனுக்காக காத்து கொண்டிருந்தாள். வீட்டிற்கு வந்த நவீனை பார்த்ததும் மிகவும் சந்தோஷமானவள், மாமா வந்துட்டீங்களா? அது சரி, சூர்யா எங்க? அவர் வரலையா? இல்லடி, அண்ணா அண்ணிய பாக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. அப்படியா, ஓகே ஓகே, சரி வாங்க என்று அவனை அழைத்து கொண்டு அறைக்கு செல்ல அவன் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வந்தான். என்ன ரேகா, இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? வீட்ல அண்ணி காவியான்னு யாருமே இல்ல, ரொம்ப போர் அடிச்சுதா? அப்படியெல்லாம் இல்ல மாமா, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லாவே போச்சு. என்ன ஒரே ஒரு வருத்தம், இன்னைக்கு அத்தை பெரிய அத்தை கிட்ட நம்ம வீட்டுக்கு போறோம்ன்றத பத்தி பேசுனாங்கல்ல. ஆமா, நானும் காலையில இருந்தேனே. ஆமா மாமா, அதை நினைச்சுதான் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. அது சரி, இதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? இன்னும் எவ்வளவு நாளைக்கு நம்ம இங்க இருக்க முடியும்? அதுவும் சரிதான் மாமா, இருந்தாலும் இங்க எல்லார் கூடயும் ஒன்னா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்காக எல்லாரையும் கூட்டிட்டு போய் நம்ம வீட்டுல வச்சுக்க முடியுமா? அவங்க தான் வருவாங்களா? முதல்ல நம்ம தான் எல்லாரும் அவங்க கூடவே இருக்க முடியுமா? அது எப்படி சாத்தியப்படும்? சாத்தியப்படாதுதான் மாமா, அது எனக்கே புரியுது. ஆனாலும் மனசு இப்படிதான் ஏங்குது, என்ன செய்ய என்று அவள் கூறியதும், ரேகா, இந்த மாதிரி நேரத்துல நீ இப்படியெல்லாம் ரொம்ப யோசிக்க கூடாதுடி. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் அப்படியே வெளியில போயிட்டு வரலாம். நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வேற போகணும், ஸ்கேன் இருக்குதுல்ல என்றதும் திடீரென்று நினைவுக்கு வந்தவள், மாமா ஆமால்ல, நாளைக்கு ஸ்கேன் பார்க்க போகணும், நான் சுத்தமா மறந்தே போயிட்டேன் தெரியுமா என்றாள்.
குழந்தை விஷயத்துல அது எப்படி உனக்கு மறக்கும்? என்னன்னே தெரியல மாமா, மறந்துட்டேன். சரி, நாளைக்கு காலையில தானே பாத்துக்கலாம். அப்போ நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன். சரி, நான் கீழே வெயிட் பண்றேன், நீ சீக்கிரமா கிளம்பி வந்துரு. ஓகே மாமா என்று வேகமாக குளியல் அறைக்குள் சென்று முகம் கழுவி விட்டு வேறு ஆடையும் மாற்றிக்கொண்டு தயாராகி கீழே இறங்கி வந்தாள். அப்பொழுது நவீன் காஃபி குடித்துக் கொண்டிருந்தான். பிரபாவதியிடமும் பிரேமாவிடமும், ஆமா பெரியமா, நான் ரேகாவை கொஞ்ச நேரம் வெளியில கூட்டிட்டு போயிட்டு வரேன். சரிங்கப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, ரேகாவை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோ என்று பிரபாவதி கூறியதும், ஓகே பெரியமா, கண்டிப்பா என்று கூறிவிட்டு புறப்பட்டனர். அத்தை, நான் வரட்டுமா என்று இருவரையும் பார்த்து கேட்டாள். ரேகா, சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க என்று சொல்ல உடனே இருவரும் வேகமாக சென்று காரில் ஏறினர். கார் புறப்பட்டவுடன், மாமா இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? எங்க போறோம்லாம் தெரியலடி, அப்படியே கொஞ்ச தூரம் போவோம். அப்புறம் உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போய் வாங்கி தரேன். மாமா, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு. என்னடி வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு சொல்ற? என்ன மாமா நீங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் சாப்பிட விட மாட்டீங்க, வயிற்றுல இருக்கும் போதும் சாப்பிட விட மாட்டீங்களா? சரி சரி, உடனே டென்ஷன் ஆகாத. உனக்கு என்ன வேணும்? ஐஸ்கிரீம் தானே? சரி வா, நான் கூட்டிட்டு போய் வாங்கி தரேன் என்று அவளை அழைத்து கொண்டு பெரிய ஐஸ்கிரீம் பார்லருக்கு சென்றவன் அவளுக்கு என்ன ஃபிளேவர் வேண்டும் என்று ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்தான். அதே நேரம் சூர்யா கமலியின் வீட்டிற்கு சென்று காரை நிறுத்த கமலி மாடியிலிருந்து மெதுவாக இறங்கி கீழே வந்தாள். அதே நேரம் சூர்யா உள்ளே வரவும் காவியா ஹாலில் அமர்ந்து கொண்டு இருக்க, ஹனி வாங்க வாங்க, என்ன காலையில இருந்து நீங்க கீழே வரவே இல்ல? நானும் மேல வரலாம்னு நினைச்சேன், ஆனா என்னால வர முடியல. பரவாயில்ல காவியா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு, அதான் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன் என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கையிலேயே சூர்யா உள்ளே நுழைந்தான். அவனை பார்த்தவுடன் கமலிக்கு கண்கள் விரிந்தது. உடனே திரும்பி பார்த்த காவியா, ஹனா வாங்க வாங்க என்று அவனை வரவேற்றாள். எழுந்த காவியாவை, நீ உக்காரு, எதுக்கு இப்ப எழுந்திருக்கிற? அண்ணா என்னண்ணா நீங்க வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இங்க வந்து உட்காருங்க என்று அவனை அமர வைத்தவள் நேராக கிச்சனுக்கு சென்று அவனுக்கு குடிக்க தண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள். அதற்குள் பாரதி தோட்டத்திலிருந்து காய்ந்த துணிகளை எடுத்து கொண்டு வரவும் அங்கே சூர்யா அமர்ந்திருப்பதை பார்த்து, மாப்ள வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க மாப்ள?
இப்பதான் வந்த அத்தை. அப்படியா காவியா, மாப்பிள்ளைக்கு தண்ணி கொடுத்தியா? கொடுத்துட்டேன் அத்தை. தோ அண்ணனுக்கு காஃபி போடணும் என்றதும், நீ உக்காந்து பேசிட்டு இரு, நான் போயிட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். இல்ல அத்தை பரவாயில்ல, நானே போடுறேனே. சொல்றேன்ல காவியா, நீ போய் உட்காந்துட்டு பேசிட்டு இரு, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று கிச்சனுக்குள் சென்றவர் சிறிது நேரத்திலேயே சுட சுட காப்பியுடன் வெளியே வந்தார். அதே நேரம் காவியா, கமலி, சூர்யா மூன்று பேரும் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது காவியா, என்னன்னா அண்ணி பிரிஞ்சு உங்களால இருக்க முடியல தானே, ரொம்ப கஷ்டமா இருக்கு போலயே. ஏன் காவியா அப்படி சொல்ற? உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க எவ்வளவு டல்லா இருக்கீங்கன்னு. காவியா, என்ன கிண்டல் பண்றியா நீ என்று கேட்க உடனே கமலி, அப்போ காவியா சொல்றது உண்மை இல்லையா சூர்யா, நீங்க என்ன மிஸ் பண்ணவே இல்லையா என்று பாவமாக மூஞ்சை வைத்துக் கொண்டு கேட்டாள். கமலி, நீயுமா? நான் எப்படி உன்னை மிஸ் பண்ணாம இருப்பேன்? உடனே காவியா, அப்போ என்ன நீங்க மிஸ் பண்ணல அப்படித்தானே சொல்ல வரீங்க? ஐயோ கடவுளே, உங்க ரெண்டு பேரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்றேன், போதுமா? அப்படி வாங்க வழிக்கு என்ற காவியா சிரித்துவிட்டு காஃபி வந்ததும், அண்ணா காஃபி எடுத்துக்கோங்க என்று கூறினாள். உடனே காஃபியை எடுத்துக்கொண்ட சூர்யா, thanks அத்தை. எதுக்கு மாப்பிள thanks எல்லாம் சொல்றீங்க? நீங்க இருந்து நைட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணும், நான் உங்களுக்கும் சேர்த்து டிஃபன் ரெடி பண்றேன் என்றார். சரிங்க அத்தை என்று கூறியவன் பிறகு சிறிது நேரம் அவர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். அதற்குள் ஆகாஷும் கண்ணனும் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வர இவர்களை பார்த்தவுடன் அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உடனே ஆகாஷ், சூர்யா வாங்க வாங்க, மாப்பிள எப்போ வந்தீங்க? இப்பதான் மாமா வந்தேன், அத்தை கொடுத்த காஃபிய சுட சுட குடிச்சிட்டு இருக்கேன். வாங்க ஆகாஷ், நீங்களும் உட்காருங்க, காஃபி குடிக்கலாம் என்றதும், ஆமா சூர்யா, என்னன்னே தெரியல, இன்னைக்கு செம்ம தலைவலியா இருக்கு. அம்மா கையால சுட சுட ஒரு காஃபிய உள்ள விட்டாதான் என் தலைவலியே காணா போகும் என்றான். பிறகு ஆகாஷுக்கும் கண்ணனுக்கும் காஃபியை கொடுக்க அவர்களும் குடித்துவிட்டு சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு ஆகாஷ், சூர்யா நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேனே. ஓகே ஆகாஷ், நீங்க போயிட்டு வாங்க என்றதும் கண்ணனும் எழுந்து, மாப்பிள இருங்க, நான் முகம் கழுவிட்டு வந்துடுறேன். சரிங்க மாமா என்ற உடனே கமலி சூர்யாவை பார்த்தாள். ஆபீஸிலிருந்து வந்து அவன் முகம் கை கால் கூட கழுவவில்லை. என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. உடனே சூர்யா என் கூட வாங்க என்று அவன் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்றாள்.
கமலி, எங்க கூட்டிட்டு போற என்றதும், நீங்க வாங்க சூர்யா என்று அவனை அழைத்து கொண்டு செல்ல உடனே காவியா, ஹனி நடத்துங்க நடத்துங்க என்றாள். காவியா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்னும் இல்ல. உங்க அண்ணன் ஆபீஸ் முடிஞ்சு வந்து மூஞ்சி கை கால் கூட கழுவல, அதான் கூட்டிட்டு போறேன். ஓகே ஓகே என்ஜாய் பண்ணுங்க என்று கூறிவிட்டு பின்பு எழுந்து அவளுடைய அறைக்குள் சென்று விட்டாள். மேலே சென்ற சூர்யா, கமலி இருடி, எதுக்கு என்ன இப்படி தர தரன்னு புடிச்சி இழுத்துட்டு வர? ஆமா சூர்யா, வந்ததுல இருந்து நம்ம கீழேயே உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டுட்டு நீங்க கிளம்பிடுவீங்க. அப்புறம் உங்க கூட உட்காந்து தனியா பேசுற எனக்கு சான்ஸே கிடைக்காது இல்ல. அந்த அளவுக்கு உனக்கு ஃபீலிங் இருக்கா என் மேல என்றதும், என்ன சூர்யா நீங்க இப்படி எல்லாம் கேக்குறீங்க? ஆமா, அந்த அளவுக்கு உனக்கு என் மேல ஃபீலிங்ஸ் இருந்திருந்துச்சுன்னா நீ உங்க அம்மா கூப்பிட்ட உடனே இங்க வந்திருக்க மாட்டேல்ல கமலி, நான் சூர்யா கூடவே இருக்கிறேன்னு சொல்லிருப்பியே என்றதும் உடனே அவளது கண்கள் கலங்கிவிட்டது. அதை பார்த்து பதறியவன், கமலி சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீ உடனே சீரியஸா எடுத்துக்காத. இப்போ எதுக்குடி கண்ணு கலங்கிட்டு இருக்க? ஆமா சூர்யா, நீங்க இப்படி எல்லாம் பேசுறது என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அம்மா கூட்ட உடனே எனக்கு இங்க வரணும்னு ஆசையும் இருந்துச்சு. அம்மாவையும் வருத்தப்பட வைக்க கூடாதுன்றதுக்காகத்தான் அவங்க கூட கிளம்பி வந்தேன். சரி, இங்க வந்து ஒரு வாரமோ பத்து நாளோ இங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களை ஃபோன் பண்ணி வர வச்சு உங்க கூடவே சேர்ந்து நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க என்னை எப்படியெல்லாம் பேசுறீங்க பாத்தீங்களா என்றதும், இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? நீ என்கிட்ட இதை பத்தி பேசி இருக்கணும்ல. எங்க சூர்யா பேசுறதுக்கு எனக்கு எங்க டைம் கொடுத்தீங்க? நீங்க பாட்டு கோவத்துல வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டீங்க. அதோட திரும்ப நைட்டு தான் வந்தீங்க. ரொம்ப லேட்டா நம்ம சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். காலையில எழுந்த உடனேவே அம்மா என்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க. நானா வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்க ரெண்டு வார்த்தைக்கு மேல பேசுறது இல்ல. அப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லுவேன் சொல்லுங்க? சரி சரி விடு, நடந்தது நடந்துருச்சு, அதை பத்தி பேசி இப்போ என்ன ஆக போகுது? சூர்யா, நீங்களும் என் கூட இங்கேயே இருங்களேன் ப்ளீஸ் என்றதும், இல்லடி வீட்ல நீயும் வந்துட்ட, காவியாவும் வந்துட்டா, யாருமே இல்ல, அப்பாவும் அம்மாவும் தனியா ஃபீல் பண்ணுவாங்கல்ல என்றதும், அதான் நவீனும் ரேகாவும் இருக்காங்கல்ல, பத்தாவதுக்கு சின்னத்தையும் இருக்காங்க, அப்புறம் என்ன என்றாள். இல்லடி இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வரேன், என்னோட திங்ஸ் எதுவுமே நான் எடுத்துட்டு வரல என்று கூற, அப்போ உங்களோட திங்ஸ் எதுவும் கார்ல இல்லையா?
இல்லடி, நான் ஆபீஸ்ல இருந்து டைரக்டா உன்னை பார்க்க அப்படியே வந்துட்டேன். உனக்கு டவுட்டா இருந்தா நீ காரை கூட செக் பண்ணி பாரு என்றான். போங்க சூர்யா, ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம் என்று கூறிவிட்டு, சரி நீங்க போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க என்று கபோர்டிலிருந்து ஒரு டவலை எடுத்து அவன் கையில் கொடுக்க, சரி என்று அதை வாங்கி கொண்டு சென்றவன் முகம் கழுவிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வெளியே வந்தான். முகத்தை துடைத்துக் கொண்டே அவள் அருகில் வந்து அமர்ந்தவன், கமலி, என்ன என் மேல கோவமா இருக்கியா? இல்ல சூர்யா, நான் ஏன் உங்க மேல கோவப்பட போறேன்? கவலைப்படாத கமலி, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நீ இதுக்காக கொஞ்சமும் ஃபீல் பண்ண வேண்டியதே வராது என்றதும் உடனே டக்கென்று அவனை திரும்பி பார்த்தவள், என்ன சூர்யா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்றாள். லேசாக நாக்கை கடித்து கொண்டவன், இதுதான் இவகிட்ட இருந்தாலே எல்லா விஷயத்தையும் நம்ம உளறிடுவோம், ஒன்னையும் மனசுல வச்சுக்க முடியாது என்று மனதிற்குள்ளே பேசிக்கொண்டவன், ஆமா இன்னும் கொஞ்ச நாள் தானே டெலிவரி ஆயிடும், அப்புறம் பாப்பாவை தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கே போயிடலாம், அதத்தான் சொன்னேன் என்று அவன் கூறியதும், அப்படியா, சரி சரி என்றாள். சரி அதெல்லாம் விடு, உன் வயித்துக்குள்ள இருக்க நம்ம பாப்பா என்ன சொல்லுது? பாப்பா நிறைய சொல்லுது. நிறைய சொல்லுதா? என்ன சொல்லுது? பாப்பா அவங்க அப்பா மேல ரொம்ப கோவமா இருக்குதான், ஏன்னா பாப்பாவோட அம்மாவை பாப்பாவோட அப்பா ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களாம் என்றதும், ஏண்டி என் பிள்ளைகிட்ட நீ இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா என்று கேட்டுக்கொண்டே அவள் வயிற்றின் அருகே குனிந்தவன், பாப்புக்குட்டி, அம்மா சொல்ற எதுவுமே நீங்க நம்பாதீங்க, அப்பா ரொம்ப பாவம், இந்த அம்மா இருக்காங்கல்ல அவங்க ரொம்ப மோசம், பாரு அப்பாவை விட்டுட்டு தனியா கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க, அப்பாவோட நிலைமைய கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாங்களா, நீயே சொல்லு பாப்பா என்றதும் அவள் வயிற்றில் ஒரு முண்டல் வந்தது. பாத்தீங்களா, நீங்க பேசுனா உடனே உங்க புள்ள ரியாக்ட் பண்றான், நான் தான் காலையில இருந்து பேசிட்டு இருக்கேன், பெருசா அவன் ரியாக்ட் பண்ணவே இல்லை என்றதும், அப்படியா கமலி என்று ஆர்வமாக கேட்டவன் அவள் வயிற்றை அப்படியே தடவி கொடுத்தான். பின்பு, சரி கமலி, மணியாச்சி, அப்ப நான் கிளம்பட்டுமா? என்ன சூர்யா அதுக்குள்ள கிளம்புறீங்க? ஆமாண்டி, வீட்டுக்கு போகணும்ல. நீங்க சாப்பிட்டு தானே போறேன்னு சொன்னீங்க, இப்போ சாப்பிடாமலே கிளம்புறீங்க? நான் எங்க சாப்பிடாம போறேன்னு சொன்னேன்? கீழே போய் சாப்பிட்டு தானே கிளம்புவேன். அத்தை வேற எனக்காக டின்னர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல என்றதும் சந்தோஷமானவள், அப்படியா, சரி சரி வாங்க என்று அவன் கையை பிடித்து அழைத்து கொண்டு கீழே வந்தாள். அதே நேரம் சுட சுட டின்னர் ரெடி பண்ணி டைனிங் டேபிளில் கொண்டு வந்து வைத்தார் பாரதி. அனைவரும் வந்து அமர அவர்களுக்கு பரிமாறினார். பிறகு திருப்தியாக எல்லோரும் சாப்பிட்டு முடித்தனர். எழுந்து கையை கழுவி முடித்துவிட்டு சூர்யா, சரிங்கத்த அப்படின்னா நான் கிளம்புறேன்.
என்ன மாப்ள, இதுக்கு மேல நீங்க கிளம்பாட்டி என்ன, காலையில கூட போலாமே. இல்லத்த இருக்கட்டும், பரவாயில்ல. இப்ப என்ன, நான் மட்டும் தனியா தானே போக போறேன், கமல் இங்கதானே இருக்கா, அதனால எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறினான். உடனே ஆகாஷும், ஆமா சூர்யா, பேசாம இங்கேயே இருந்துருங்களேன் நைட்டுக்கு. இல்ல ஆகாஷ், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, இன்னொரு நாள் வந்து நைட்டு ஸ்டே பண்றேன், அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியில போலாம் என்று கூறினான். பிறகு அனைவரிடமும் விடை பெற்று வெளியே வந்தான். வாசல் வரை அனைவரும் வந்து நின்று அவனை வழி அனுப்பி வைத்தனர். கமலியோ அவனை பிரிய மனமில்லாமல் அவனுக்கு விடை கொடுத்தாள். சரிங்கத்த, மாமா, ஆகாஷ், காவியா, நான் போயிட்டு வரேன். கமலி, நான் கிளம்புறேன் சரியா? ஓகே சூர்யா என்று அரைமனதாக கூற பின்பு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டான். போகும் வழியெல்லாம் அவனுக்கு கமலியின் அந்த வருத்தமான முகமே ஞாபகம் வந்து கொண்டிருந்தது. கவலைப்படாத கமலி, இதுக்கெல்லாம் சீக்கிரமே ஒரு முடிவு வரப்போகுது. அன்னைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு மொத்தமா உன் முகத்துல நான் சந்தோஷத்தை பார்ப்பேன் என்று கூறிக்கொண்டே நேராக வீட்டிற்கு சென்றான். பிறகு பிரபாவதி, என்னப்பா கமலிய பாத்தியா, என்ன சொல்ற எங்க மருமக? அம்மா, அவ அங்க இருக்கான்னு தான் பேரு, அவளோட சிந்தனையெல்லாம் இங்கதான் இருக்கு, நம்மள ரொம்ப மிஸ் பண்றாமா அவ. அப்படியாப்பா, சரி சரி, எல்லாம் கொஞ்ச நாள் தானே என்றதும் உடனே பிரேமா, ஏங்கா நீங்க கமலிய உடனே கூட்டிட்டு வர போறீங்களா என்று கேட்க உடனே சுதாரித்தவர், இல்ல இல்ல பிரேமா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எப்படியும் இங்க தானே வந்தாகணும், அதத்தான் சொன்னேன். ஓ அப்படியா, சரி சரி ஓகே, சரி சூர்யா வந்து நீ சாப்பிடு என்றதும், இல்லம்மா அத்தை எனக்காக ஸ்பெஷலா டின்னர் அங்க ரெடி பண்ணாங்க, அதனால நான் சாப்பிட்டுட்டே வந்துட்டேன், நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் என் ரூமுக்கு போறேன் என்றான். மாமியார் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டியா, நடத்து நடத்து, சரிப்பா நீ ரூமுக்கு போ என்று கூறிவிட்டு அவர்கள் அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். நேராக அறைக்கு சென்று கதவை திறந்தவன் எப்பொழுதும் அங்கே கமலி அமர்ந்திருப்பாள். இன்று அவள் இல்லாதது ரொம்பவும் வெறுமையை உணர்த்தியது. அந்த அறையில் அவனுக்கு தங்கவே பிடிக்கவில்லை. பின்பு உடையை மாற்றிக்கொண்டு நேராக பால்கனிக்கு சென்று அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து விட்டான். கமலி இல்லாத மெத்தையில் படுத்து தூங்க கூட அவனுக்கு பிடிக்கவில்லை. அப்படியே சோஃபாவிலேயே படுத்துக்கொண்டு நிலவை பார்த்து கொண்டிருந்தவன் எப்பொழுது உறங்கினான் என்று தெரியாமலேயே உறங்கிவிட்டான். அதே நேரம் வெளியே சென்றிருந்த நவீனும் ரேகாவும் வீட்டிற்கு வந்து தங்களது அறைக்கு சென்றனர். உள்ளே நுழைந்ததும், ரேகா இன்னைக்கு நீ சந்தோஷமா இருந்தியடி? ஆமா மாமா, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன இங்க இருக்கிறேன், ஆனா கமலியை தான் பார்க்க முடியல. சரி சரி, நீ ஒன்னும் கவலைப்படாத, நாளைக்கு உன்னை அண்ணிய பார்க்க நான் கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
நிஜமாவா மாமா? ரொம்ப thanks மாமா என்று கூறினாள். பிறகு அப்படியே உடையை மாற்றிவிட்டு இருவரும் உறங்கிவிட்டனர். அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் ஹாஸ்பிட்டல் செல்வதற்காக பிரபாவதி, பிரேமா, ரேகா, நவீன், கேசவன் அனைவரும் தயாராகினர்.
நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, ஆனா யாருமே லைக் பண்றதும் இல்ல, சப்ஸ்கிரைப் பண்றதும் இல்ல. நீங்க பண்ற அந்த ஒரு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் என்ன பெரிய அளவுல மோட்டிவேட் பண்ணும். அதனால மறக்காம உங்களோட லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் எனக்கு கொடுத்துருங்க. Thank you.